ப்ராசஸரில் நம்ம மாவு பிசைகிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அந்த சைட்ஸ்லலாம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கார்னர்ஸ்லலாம் மாவு வந்து ஒட்டிகிட்டு இருக்காது. நம்ம வந்து எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே சுற்றி விட்டுடலாம். இதுக்கப்புறமா நான் ரெண்டு கப்பு மாவு எடுக்கிறேன். ரெண்டு கப் மாவுக்கு நம்ம ஒரு கப் தண்ணி விட போகிறோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மூடி போடலாம். இந்த கிளிக் சவுண்ட் வந்து ரெண்டுக்குமே வரணும். கிளிக் சவுண்ட் வந்துருச்சு. இதுக்கு நம்ம ஒரு கப் தண்ணி விட்டு நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நான் இப்போ ஆன் பண்ணுறேன். நமக்கு இப்போது மாவு நல்லா பிசைஞ்சிருச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
அந்த கார்னர்ஸில் எதுவுமே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விடுறோம். இதுக்கப்புறமா இதை நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். எப்படி நீட்டாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து கண்டெய்னருக்கு மாற்றி எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிடலாம். அப்போ வந்து நமக்கு food processor நீட்டாக இருக்கும். சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான பதத்தில் இருக்குது. நம்ம ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி ஃபுட் ப்ராசஸரில் மாவு பிசைறது எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.